Jaya om TV நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான பணிவான வணக்கங்கள். மச்சேந்திரர், போகருடைய குருநாதர் மச்சேந்திரர். போகரை அவர் உருவாக்கியவரே மச்சேந்திரர் தான். ஒரு சமயம் மச்சேந்திரர் உலகத்தை சுற்றி பார்க்கலாம் என்று வான்வழியாக செல்லாமல் நடைபயணமாக மேற்கொண்டார். எதனால் மக்களுக்கு நல்லதையும் நற்கருணைகளும் செய்து மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று ஆர்வத்தில் அப்படியே காடு மலை அப்படியேன்னு ஊர் ஊராக செஞ்சுருக்க மச்சமணி. பொதிகை மலையில் ஒரு இடத்தில் அந்த ஒரு கிராமம், அந்த இடம் போகும்போது பயங்கர தண்ணி தாகம் எடுக்குது அவருக்கு. சரி, ஒரு வீட்டில் போய் நம்ம தண்ணி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா தண்ணி இருந்தால் கொடுங்கன்னு. அது ஒரு தீட்சிதருடைய, சிவதீட்சிதருடைய வீடு அது. ஆனால் அவருடைய அந்த அம்மாவுடைய கணவர் வந்து வீட்டில் இல்லை. ஆனால் இருந்தாலும் சிவாச்சாரியர்கள் யாரும் வந்தாலும் வந்து உபசரிப்பது வந்து ஒரு மரபாக இருந்திருந்தது. அப்படின்னு, வாங்க ஐயா உட்காருங்க, நான் சமைக்கிறேன் சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு. தண்ணி மட்டும் இல்லை, சமைச்சிட்டு தானே சாப்பிட்டு போங்க அப்படின்னா. சரி அப்படியே அம்மா இருக்கட்டும் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணிட்டு அம்மா கடை கடைன்னு சமைச்சிட்டு அவருக்கு வந்து உபசரிப்பு வந்து செய்கிறாங்க. உபசரிப்பில் வந்து மச்சேந்திரர் வந்து மிகுந்த ஆனந்தமாயிட்டார். மிகுந்த ஆனந்தமானதுனால, அம்மா ஆனால் நீங்கள் வந்ததுலேருந்து பார்க்குறேன், நீங்கள் ஒரு வருத்தமாகவே இருக்கிற மாதிரியே இருக்குது, ஏம்மா அப்படின்னு. அப்போ சொல்கிறாங்க, நாங்கள் 10 வருடமாக திருமணமாகி இன்னும் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, அதனால்தான் அப்படின்னு. அப்படியா கவலைப்படாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பையில் இருக்கும் விபூதியை எடுத்து ஒரு பச்சிலையில் மடித்து, இதை நீயும் உன் கணவரும் உண்டு வந்தால் ஒரு பரம ஞானி உங்களுக்கு வந்து பிறப்பான், அவன் இந்த உலகத்தை பெரிய சித்தனாகவும் இருப்பான் அப்படின்னு வந்து அந்த விபூதியை வந்து கொடுத்துட்டு அவர் அங்கிருந்து கடந்து சென்று விட்டார். அக்கம் பக்கத்தில் இருக்கலாம் யாரோ ஒரு சித்தர் வந்தாருமே, யார் அப்படின்ட்டு அந்த அம்மா வந்து கேட்டேன். இந்த மாதிரி வந்தார், குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொன்னேன், விபூதி கொடுத்தாருன்னு. பெண்களை மயக்கும் இதுவாக கூட இருக்கலாம், நீங்கள் மயக்குபவர்கள் சித்தர்கள் கூட இருப்பாங்க, அதனால் வந்து அந்த விபூதியை சாப்பிடாதீங்க அப்படின்னு அக்கத்து பக்கத்தில் இருக்கலாம் சொல்கிறாங்க. இந்த அம்மா பயந்து போயிட்டு அந்த விபூதியை அடுப்பில் போட்டுறாங்க. அடுப்பில் போட்டு அந்த சாம்பலை எடுத்துன்னு போயிட்டு பின்னாடி கொல்லப்புறத்தில் வந்து பொச்சிடுறாங்க. பொச்சிட்டு அப்படியே கொஞ்ச நாள் அப்படியே காலங்கள் போகுது. மச்சமுனி உலகத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அந்த பக்கமாக பொதிகை மலையாக வரும்போது, சரி இங்கே நம்ம வந்து பார்த்தோமே ஒரு குழந்தை பாக்கியமாக பார்த்துட்டு போகலாம், எப்படி இருக்கிறான் அப்படின்ட்டு அந்த குழந்தைய பார்க்கலான்னு வர்றாரு. பார்த்தோன்னே அம்மா எனக்கு தெரியுதா அப்படின்னா, தெரியுது ஐயானா, எங்கே நான் வந்து உங்களுக்கு வரம் அளித்த அந்த பிள்ளை பரம ஞானியாச்சு அவன் அப்படின்ட்டு. இல்லைம்மா ஐயா, இந்த மாதிரி வந்து விபூதியை நாங்கள் அக்கம் பக்கத்துலலாம் வந்து பயம் காட்டினார். அதனால் விபூதியை அடுப்பில் போட்டுட்டு அதை சாம்பலை எடுத்து கொல்லப்புறத்தில் போட்டுட்டு அப்படின்னு. ஒரு காலம் இருக்காது, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்தது கொடுத்தது தான், எங்கே போட்டீங்க வாங்க காட்டுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. பார்த்தா கொல்லப்புறத்தில். அப்போ வந்து மச்சேந்திரர் கூப்பிட்றாரு, போகரே வெளியில் வா அப்படின்னு சொல்கிறார். மூணு முறை. மூணு முறை சொல்லும் போது அந்த புதைச்ச இடத்துல இருந்து சாம்பல்லேருந்து போகர் உற்பத்தி ஆகி குருவே அப்படின்றது உரு மாதிரி வராரு, 10 வயசுக்கு குழந்தையா. அப்போ போகர்கிட்ட சொல்கிறார், இவங்க தான் உன் தாய் தந்தையர்கள் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பல கலைகளும் சித்துக்களையும் வந்து போகருக்கு சொல்லி கொடுத்து ஒரு பெரிய சித்தனாக ஆக்கினார் மச்சேந்திரர். அதுக்கப்புறம் பல காவியங்கள், பல மூலிகைகள், மருத்துவங்கள் எல்லாமே வந்து போகர் பாடல்களில் எழுதப்பட்டிருக்கு. அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் விட முக்கியமானது என்னென்னா அவருடைய குருநாதர் மச்சேந்திரர் தான். ஜெய்.